எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்தினால இன்னிலிருந்து நம்ம சௌந்தர்ய லஹரியோட ஸ்லோகங்களையும் அதோட அர்த்தத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம், அனுபவிக்க போறோம். அதாவது அம்பாளோட மகிமையை வந்து நம்ம வந்து ஒரு நாள் ஒரு 20 நிமிஷம் கேட்கறதுனால நம்மளால அப்படியே இதுதான் இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம முடிச்சுக்க முடியாது. அவளோட கதைகளையும் அவளோட சுவாவங்களையும் சொல்லணும்னா நம்மளுக்கு இந்த யுகமெல்லாம் போராது, அவ்வளோ இருக்கு சொல்றதுக்கு. இருந்தாலும் என்னோட சின்ன அறிவுக்கு எட்டின மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய புஸ்தகங்கள்ல என்னென்ன விளக்கங்கள் இருக்கோ அதை வந்து கூடுமான வரைக்கும் ஒரு நிறைய புஸ்தகங்கள்ல இருந்து இங்கேருந்து கொஞ்சம் அங்கேருந்து கொஞ்சம் அப்படின்னு எடுத்து நிறைய நானும் தெரிஞ்சிருந்த விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். எனக்கும் வந்து ரொம்ப தெரியாது, நான் படிச்சு தெரிஞ்சிருந்த விஷயத்தை தான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். எனக்கு அம்பாள் கொடுத்திருக்கக்கூடிய கொஞ்சூண்டு அறிவுல உங்களுக்கெல்லாம் நிறைய அம்பாள் நிறைய அனுகிரகம் பண்ணிருக்கா, நிறைய அறிவு இருக்கு. என்னோட சிறு மதி அதுக்கு எட்டின அளவுக்கு தான் நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்க போறேன். ஏதாவது பிழை இருந்தது அப்படின்னாக்க மன்னிச்சுக்கணும். சோ இந்த சௌந்தர்ய லஹரி அப்படிங்கிறது வந்து எங்கேருந்து எப்படி வந்தது முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆதிசங்கரர் ஒரு தடவை விஜயாத்திரை பண்ணிட்டு போயிட்டு இருக்கிற போது கைலாயத்துக்கு போறார். அப்போ கைலாயத்துல அவர் என்ன பண்றாருன்னா, தியானம் பண்ணிட்டு இருக்கிற போது பார்வதி பரமேஸ்வரர் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறா. இந்த மாதிரி கீழே பூலோகத்துல இருந்து நம்மளோட கைலாயத்துக்கு ஒரு குழந்தை வந்திருக்கு, இத பார்த்தாக்க நம்ம ஏதாவது ஒண்ணு அதுக்கு கொடுக்கணும்னு தோன்றது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாளாம். இவா பேசின்னு இருந்தது ஆதிசங்கரருக்கு தெரியாது. அப்ப திடீர்னு ரெண்டு சுவடிகள் அதை வந்து பரமேஸ்வரர் பார்வதி பரமேஸ்வரர் ரெண்டு பேரும் மேல இருந்து ஆதிசங்கரர் கிட்ட தூக்கி எறியறா. அப்போ ரெண்டு கைகள்லயும் சுவடிகள் வந்து விழறதாம். ஆனா ஒன்னதான் அவர் வந்து பிடிக்க முடிஞ்சது, இன்னொன்னத்தை வந்து நந்தி பகவான் வந்து பிடுங்கின்னு போயிட்டாராம். அப்ப நந்தியோட ஸ்பரிசம் பட்டதும் சங்கரர் என்ன பண்ணாருன்னா கண்ணை திறந்து பாக்குறார், திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னு. அப்ப கையில ஒரு சுவடியை பாக்குறார், இன்னொன்னு இல்லையே அப்படின்னு கவனிக்கிறார். அப்ப சங்கரர் என்ன பண்றாருன்னா ரொம்ப அழுதுண்டு மேல பார்த்த போது அங்க பார்வதி வந்து பார்வதி பரமேஸ்வரர் அவ ரெண்டு பேரோட தரிசனம் இவருக்கு தெரிஞ்சுதான். அப்ப பார்த்து கேக்குற, அம்மா உன்னோட லீலை தான் என்ன, ஒரு சுவடி மட்டும்தானே எனக்கு கிடைச்சிருக்கு, இன்னொன்னு வந்து இப்படி நந்தி எடுத்துன்னு போயிட்டாரே, எனக்கு நீ கொடுத்த ஒரு பொக்கிஷத்தை நான் தவற விட்டுட்டேனே அப்படின்னு அழுது புலம்புறாராம். அந்த சமயம் அம்பாள் சொல்றா, சங்கரா நீ அழாத, என்னை பார்த்து தரிசனம் பண்ணி என்னோட சிரம் முதல் பாதம் வரை நீ எழுது, நான் உனக்கு எல்லா இடங்கள்லயும் காட்சி கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றா. அதனால கவலை இல்லாம உனக்கு என்ன கிடைச்சதோ அதை எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லி சொல்றா. அதாவது சௌந்தரியம் அப்படிங்கும் போது என்னன்னா அழகுன்னு அர்த்தம், லஹரி அப்படின்னாக்க அலைகள்னு அர்த்தம். அப்போ இதுல சௌந்தர்ய லஹரியில 100 பாடல்கள் இருக்கு. 100 பாடல்கள்ல அம்பாளோட அழகு அருள் அற்புதமாக தாண்டவம் ஆடுறதாம். சோ சௌந்தர்ய லஹரியோட 99வது ஸ்லோகத்துப்படி இதை யாரெல்லாம் பாராயணம் பண்றாலோ பார்வதி தேவியோட எல்லையில்லாத அருளோட சரஸ்வதி கட்டாட்சம் லக்ஷ்மி கட்டாட்சம் எல்லாமே அவளுக்கு கிடைக்கும் அப்படிங்கறது நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
அதி அற்புதமான இந்த சௌந்தர்ய லஹரி ஸ்தோத்திரத்தை இன்னிலிருந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்லோகமாக படிச்சு அம்பால சந்தோஷப்படுத்த போறோம். அப்படி யாரெல்லாம் அம்பால சந்தோஷப்படுத்துறாளோ அவளுக்கு எல்லா விதமான சௌபாகியமும் ஏற்படும் அப்படிங்கறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்ன ரோக நிவிருத்தி ஆனாலும் சரி, துர்தேவதைகளை விரட்டுறதுனாலும் சரி, சத்ருக்களை ஜெயிக்கணுமா அதுக்கும் இது நல்ல பலன் கொடுக்கும். கல்வி நிறைய வேணுமா அதுக்கும் சௌந்தர்ய லஹரி ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி அபமிருத்யுவை பரிகாரம் செய்யறதுலயும் ஹெல்ப் பண்ணும். நமக்கு யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த சௌந்தர்ய லஹரி. மந்திர தந்திர சக்தியோட இருக்கக்கூடியதுதான் இந்த சௌந்தர்ய லஹரி அப்படின்னு சொல்றது. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். அதை நம்ம எல்லாரும் இன்னிலிருந்து ஒரு ஒரு ஸ்லோகமா அதோட அர்த்தத்தோட அனுபவிக்கலாம். शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरवे सर्वलोकानां भिषजे भवरोहिणां निधये सर्वविद्यानां श्रीदक्षिणामूर्तये नमः। भूमौ स्खलितपादानां भूमिरेवावलम्बनं त्वयि जातापराधानां त्वमेव शरणं शिवे। अथ श्री सौन्दर्यलहरी स्तोत्रम्। शिवशक्त्या युक्तो यदि भवति शक्तः प्रभवितुं न चेदेवं देवो न खलु कुशल स्पन्दितुमपि। अतस्त्वामाराध्यां हरिहरविरिञ्चादिभिरपि प्रणन्तुं स्तोतुं वा कथमकृतपुण्यः प्रभवति। இந்த ஸ்லோகத்தினால பராசக்தியான ஜெகன்மாதா தான் நம்ம தேவதைகள் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் முதன்மையானவளாக இருக்கா அப்படின்னு முதல் ஸ்லோகத்துல சொல்றார். அந்த பரதேவதையோடைய அந்த சாநித்திய ரூபமா இருக்கக்கூடிய அந்த சம்பந்தம் அது ஒருவேளை இல்லாம போயிடுத்து அப்படின்னாக்க சகல வேதங்களால சொல்லப்படக்கூடிய அந்த பரமசிவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மம் அதுக்கு கூட வந்து எந்த விதமான காரியத்தை செய்யக்கூடிய சாமர்த்தியம் இருக்காதான். அந்த அம்பாள் கூடவே இருக்கிறதுனாலதான் சிவனுக்கு கூட தான் நினைச்ச செயலை பண்றதுக்கான சக்தி கிடைக்கிறது அப்படின்னு சொல்றான். சோ பராசக்தியோட அந்த பரமசிவன் கூடி இருக்கிற போதுதான் இந்த உலகத்தோட சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோதானம், அனுகிரகம்னு சொல்லக்கூடிய 5 வகையான காரியங்களையும் பண்ணி தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை வந்து அவரால பிரகடனம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றா. அம்பாள் கூட இருந்தாதான் சிவனோட வேலையும் ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறது அப்படிங்கறத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். சோ இதனால எந்த தேவியினோட சம்பந்தத்தினால தாம், அதாவது பரம்பொருளா இருக்கக்கூடிய பரமசிவனுக்கு கூட அந்த ஜெகத்காரணத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையானது சித்திக்கிறதோ அந்த தேவியானவள் தான் மேலான தெய்வம் அப்படிங்கறதுக்கு இதை விட வேற எந்த காரணத்தையும் சொல்லி நம்மளால நிரூபிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த முதல் ஸ்லோகத்தோட அர்த்தமாக இருக்கு.
அதனால ரொம்பவும் ரொம்ப அரிதா இருக்கக்கூடிய இந்த மானிட ஜென்மா அதை வந்து யாருக்கெல்லாம் கடைஞ்சிருக்கோ சர்வலோகத்துக்கும் மாதாவா இருக்கக்கூடிய அந்த பராசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பரதேவதையை உபாசிக்க வேண்டியது வந்து ரொம்பவும் அவசியமானதாக கருதப்படுறது அப்படிங்கிறது தான் இந்த முதல் ஸ்லோகத்தோட ஒரு முக்கியமான தாத்பரியமாக கருதப்படுறது.